ஹாய் ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பானுபிரியா. ஒரு தோப்பில் மயில் ஒன்று வசித்து வந்தது. அந்த மயிலுக்கு தன் அழகை எண்ணி அதிக பெருமையோட கர்வத்தோட வாழ்ந்து வந்திருக்கு. ஒரு நாள் எங்கிருந்தோ அந்த தோப்புக்கு வந்து சேர்ந்தது ஒரு குரங்கு ஒன்று. அந்த குரங்கை கண்டதும் தன் தோகையை காட்டி பெருமைப்பட்டு கொண்டது மயில். அதற்கு குரங்கோ, மயிலே, இந்த தோகையையும் அதை விரித்து நீ ஆடுவதையும் பார்ப்பதற்கு மனிதர்கள் உன்னை தேடி வர வேண்டும். ஆனால் அந்த குயிலை பார், தினமும் பறந்து மனிதர்கள் இருக்கும் பகுதிக்கு செல்கிறது. அழகாக பாடி மனிதர்களை சந்தோஷப்படுத்துகிறது. மனிதர்கள் தங்கும் வீட்டிற்குள் இருந்தே அதன் அழகிய குரலை கேட்டு மகிழ்கிறார்கள். அவர்களை சந்தோஷப்படுத்திவிட்டு மீண்டும் மாலையில் தன் கூட்டிற்கு வந்து விடுகிறது. உன்னை விட அந்த குயிலே இறைவனின் அற்புதமான படைப்பு என்றது குரங்கு. இதை கேட்டு ஆத்திரமடைந்த மயில் மறுநாள் மனிதர்கள் வாழும் பகுதிக்கு சென்று கத்தத் தொடங்கியது. அதன் கர்ண கொடூர சத்தம் பொறுக்க முடியாமல் மனிதர்கள் அந்த மயிலை அடித்து தோப்புக்குள் விரட்டிவிட்டார்கள். எனவே அதன் பின்புதான் மயிலுக்கு புரிய தொடங்கியது, மற்றவர்களை மதிக்காமலும் தன் வலிமையையும் உணர்ந்து கொள்ளாமலும் தன்னைத்தானே பெரிதாக விளம்பரப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் விரைவில் கெட்டு தலைகுனிவார்கள் என்று. தனக்கு தெரிந்ததை வைத்து மற்றவர்களை துன்புறுத்தக்கூடாது என்பதையும் அறிந்து கொண்டது அந்த மயில். நன்றி.